ஏ நூடுல்ஸ் எடுத்து வைக்கிது பக்கி, அது வாய் திறந்து தின்றுச்சு.
ராஜா.
Hi, welcome to B M W family.
மெஹக்கோட பிறந்த நாளுக்காண்டி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி கொடுத்தாரு. அந்த வீடியோக்கு அவர் நல்ல சூப்பரான பாட்டும் போட்டு கொடுத்தாரு. அந்த பாட்டை போட்டால் நமக்கு காப்பிரைட் வந்துடும். அதனால் அந்த பாட்டை கட் பண்ணிவிட்டு அந்த கிளிப்பை மட்டும் போடுறேன், பாருங்கள். Thanks அவருக்கு.
உசிரே நீதானே நீதானே கடலாவும் கூட நானே.
அந்த சப்ஸ்கிரைபரோட பேர் வந்து முகமது இஸ்மத்துல்லா, சென்னையில் இருக்காருங்க. மெஹக்கோட பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு மட்டும் இல்லைங்க, எங்களோட சேனலுக்கும் ஒரு இன்ட்ரோ ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதையும் போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டு அவருக்கு ஒரு thanks சொல்லிடுங்க.
என் முதல் மகளுடைய பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
நிறைய பேர் வந்து ஆல்ரெடி கடைசி வீடியோவில் விஷ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்
ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்லேயே சின்னதாக ஒரு செலிப்ரேஷனுங்க. பின்னாடி ஹாப்பி பர்த்டேன்னு ஒன்று கட்டியிருக்கேன்.
ஆமாம், எல்லாமே பலூன்ஸ் எல்லாமே கீழே வந்துச்சு.
ப்ளஸ்ஸு ஆமாம், இது வந்து க இதோட மெஹக்கோட
போயிடுச்சு.
கேக் ஆண்டி
யார் ஆண்டி கரிஷ்மாவோட அக்கா பண்ண கேக்கு
கேக்கு
ஆமா.
நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. மெஹக் ஹாப்பி பர்த்டேன்னு. இது வந்து ஸ்கூலில் மெஹக்குக்கு
ஆமா.
ஃப்ரெண்டு கொடுத்தது.
கிஃப்ட்டு வந்தது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்.
கிஃப்ட்டு வந்த கேக்கு பிங்க் கலரில்.
ஆமா.
இதெல்லாம் வந்து மேக் வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்களா,
ஆமா.
ஆமாம்.
டைரி மில்க்கு, பப்ளி,
எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ஃப்ரெண்ட்ஸு. இந்த பாருங்கள், பலூன் கூட செலிப்ரேஷன் பண்ணுது. இது வந்து சூப்பரான ஒரு கேக் வந்து மேக்கோட ஆண்டி பண்ணி கொடுத்தாங்க.
இது ரிங்கு. ரிங் ரிங்.
இது வந்து கிஃப்டாமா. வேறு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க உனக்கு?
ரிங்,
நக்காப் இருக்கு. ரிங் இருக்கு.
ஆ ரிங்கு எல்லாமே கிஃப்டா?
இயரிங், இயரிங்ஸு.
ஆ இயரிங்ஸ்.
இயர்ரிங்ஸு, க்ரௌனு எல்லாமே கிஃப்ட்டு தான்.
ஆமா.
ஸோ இன்றைக்கி வந்து எத்தனாவது பர்த்டேன்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். அது எத்தனை இருக்குன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓகே, அது வந்து சஸ்பென்ஸு.
ஆமாம்.
ஓகே, நீ கேக்கு வெட்டலாமா மெஹக்கு?
ம்
ஓகே, வெட்டலாம்.
ஆ வெட்டலாமா இமான்? இமான் முன்னாடி வா.
வெட்டலாம்.
இமான் ஒன்று நம்ம ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்கான்.
ஆமாம்.
ஓகே வெட்டுங்க, ரெடி, வெட்டுங்க வெட்டுங்க கேக்கு. கரிஷ்மா வெட்டுங்க எல்லோரும் சேர்ந்து.
என்னப்பா? Happy birthday,
ஏ super.
happy birthday.
ஆ வெட்டு,
ஐயோ.
ஆ வெட்டு, சாப்பிடு. மேற்கு வாயில் வைமா கரிஷ்மா, எடுத்து மேற்கு வாயில் வைங்க. ஏ நூடுல்ஸ் எடுத்து வைக்கிது பக்கி, அது வாய் திறந்து தின்றுச்சு.
<laughs> जा।
நபா என்ன நபா எப்படி பண்ணிட்ட நீ? நூடுல்ஸ் எடுத்து வாயில வச்சுட்ட, அதுவும் திங்கிது பாரு பக்கி.
मैं केक बोल को मैं केक बोल को।
எதை கொடுத்தாலும் தின்றும் பக்கி இது. ஆ ஆ சாப்பிடு, நல்லா சாப்பிடுங்க.
मंजे देगे।
இம்மா நீ சாப்பிடலையா? நவாக்கு சாப்பிடு.
मुझे भी नूडल्स खिलाओ।
Super super super.
ईमान।
मान।
எனக்கு பேக் சைடில் எனக்கு இந்த பக்கமும் நிறைய ஆளுங்க உட்காந்துருக்காங்க, இந்த பக்கமும் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களாம் வீடியோவில் வரமாட்டாங்க, ஓகேங்களா? அதனால் ஆ சேபா சொல்லுவாப்பா, போடா அங்கிட்டு.
ஷேபாஸ் வாமா, ஷேபாஸ் வா.
அவனுக்கு கேக் கொடுமா.
ஆ கேக் கொடு அண்ணாக்கு.
हम्म।
ஆ
மெஹக் அண்ணா
மேக்கு ஆண்டியோட மயன் கேக் கூட அவனுக்கு.
பிரதர், கசின் பிரதர்.
आ।
ஆ இமானுக்கு பர்த்டே கிஃப்டா மெஹக்.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
दीदी का भैया का मुंह कर।
ஓகே, மேக் வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
ம்
நல்லபடியாக வந்து ஒரு தொண்ணூறு வருஷம் நல்லபடியாக வாழணும். நீ நைன்ட்டி இயர்ஸ் வாழ்ந்தால் போதும் நீ, ஓகேவா?
நைட்டியா?
Ninety years.
அதுக்கப்புறம் நல்லா மாப்பிள்ளை கிடைக்கணும்னு ப்ரே பண்ணுங்க.
ஆ நல்லா மாப்பிள்ளை அதெல்லாம் கிடைக்கும், ப்ளே பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது, அது அப்புறம் நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே கேக்கு நிறைய பேர் வெயிட்டிங் இருக்காங்க. எல்லோரும் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வீடியோக்குள்ளே வரோம்.
இது.
நல்லபடியாக வந்து பிறந்தநாள் கொண்டாடி கொண்டாடியாச்சு. ஆனால் இன்னும் இப்போ கிராண்டாக பண்ணணும்னு நினச்சோம், ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நைட்டு நானும் கரிஷ்மாவும் வெளியே போகிறோம். நானும் கரிஷ்மா இமான் மூணு பேரும் தமிழ்நாடு போகிறோம்.
இமான் மூணு பேர்.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு நாள் லீவாமா?
ம் Saturday Sunday.
சனி ஞாயிறு leave, Saturday Sunday leave. Monday லீவா?
இல்லை.
இல்லை, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு லீவ் இருக்கனால இவங்க ரெண்டு பேரும் இவங்க
ஆ நானி வீட்டில், என் அம்மா வீட்டில்.
ஆமாம் நானி பாட்டி வீட்டில், கரிஷ்மாவோட அம்மா வீட்டில் போய் இருக்க போகிறாங்க.
ஆமாம், அம்மா வீட்டில்.
ரெண்டு நாள் நல்லபடியாக இருந்துக்கணும், ஓகேவா? எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது. உன்னை தான் கேட்குறேன், சேட்டை பண்ணக்கூடாது, அழுவக்கூடாது. அம்மா அப்பா அழுவக்கூடாது. இப்போமே அழுவுறா? ஓய் உன்னை தான்மா, அம்மா அப்பா அம்மா வேணும்னு அழுவக்கூடாது ரெண்டு நாளுக்கு, ஓகே? அப்புறம் வந்து மெஹக்கு அங்கே பாட்டிக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுக்கணும் ரெண்டு நாள், ஓகேவா? இமானை நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம். நானும் கரிஷ்மா எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா நிறைய இடத்துக்கு போகிறோம். சத்தியமங்கலம், கோயம்புத்தூர், பாலக்காடு, கேரளா, காசர்கோடு, மங்களூரு, தஞ்சாவூர், திருச்சி, பட்டுக்கோட்டை, அப்புறம் வந்து இன்னொரு ஊர் போகிறோமே, இன்னொரு ஊர் ஆ அவினாசி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊருக்கு போக போகிறோம்.
தஞ்சாவூர், திருச்சி. ஏ தஞ்சாவூர், திருச்சி.
நாலு நாள் ஃபுல்லாக வந்து ட்ராவலே தான் இருக்க போகிறோம், ஓகேவா?
ஆமாம்,
அதெல்லாம் வந்து வீடியோ வேணுமா என்னன்னு தெரியல, போட்டால் பார்ப்பீங்களா எனக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் ட்ராவல் பண்ணுற வீடியோ வேணுமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பண்ணிங்கன்னா நான் அப்போ வந்து அதை நான் எடுத்து போகிறேன். ஏன்னா நாங்கள் ட்ராவல் வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் வந்து ஃபுல்லாக வந்து காரில் போகிறோம். நான், கரிஷ்மா, கரிஷ்மாவோட அக்கா, அவங்க அக்கா பையன், நாலு பேர் வந்து ட்ராவல் போகிறோம்.
காரில் போகிறோம். இமான் பையன்,
என்னோடய பிரைட் மாஸ்க்கு வீடியோ எடுக்க தான் போகிறோம்.
ஆமாம்.
ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இவங்களுக்கெல்லாம் பேக்கப் பண்ணி அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு அதெல்லாம் கண்டினியூ காட்டுறோம் நாங்கள்.
ம்
ஓகேவா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லாக பாருங்க.
வாங்க நம்ம போவோமா, நம்ம கிளம்புவோமா?
ஓகே.
சிந்தைங்கம்மா கிளம்புங்கம்மா. உங்கள் உங்கள் துணிமணிலாம் எடுங்க, மயக்க கொடுங்க. போ உன்னோட துணிமணி எடுத்து வை. போ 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 மேக் போ, உன்னோட துணிமணி எடுத்து வை, போ.
பேக் எல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட்ல க்ளீன் பண்ணிட்டு பேக் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போங்க.
போங்க போங்க, எல்லாம் எடுத்து வைங்க போங்க. ஓகே கிளம்பியாச்சுங்க. இமான் வந்து எங்கே இருக்கான்? இமான் வந்து டிக்கியில் போய் செட்டில் ஆகிட்டான். ஸோ இங்கே வந்து என்னோடய கொழுந்தியாவும் கொழுந்தியா மயனும் வந்து உட்காருவாங்க. இங்கே கரிஷ்மா வீட்டை பூட்டிட்டாங்க. கரிஷ்மா வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேங்க. மீட்டர்லாம் இப்போலாம் வந்து செட் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, எல்லாமே ஜீரோ ஜீரோ ஆக்கிட்டேன்னா இப்போ போயிட்டு வர்றதுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, கரிஷ்மா வந்துட்டாங்க. மேடம் ஓனர் ஓனர் வந்துட்டாங்க.
ம் இப்போ நான் ஓனர் அல்ல, ரஹ்மான் கான் ஓனர்.
ஆமாம், நீ தான் ஓனர். பின்னாடி இவர் தான் என்னோடய ஸ்டெப்னி டிரைவரு. அதுக்கு பின்னாடி நம்ம சன் இருக்காப்புல இமானு. இப்போ மேக்கு நம்ம வந்து அங்கே போயிட்டாங்க பாட்டி வீட்டுக்கு.
ஆமாம்
அவங்கள போய் காட்டிடுவோமா கரிஷ்மா? இதை பிடிச்சிக்கோமா.
ஆமாம், அங்கே போய்
நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
காமி. ம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்ட்டு ஆரம்பிப்போமா?
ம்
சீட்டு பெல்ட் போட்டாச்சு.
இக்கோ மோடா?
இக்கோ மோடலாம் அப்புறம் ரோட்டில்.
ம் சரி.
முதல்ல பிள்ளைகளை போய் பார்த்துட்டு போவோம். ஓகே,
ரெடியா ஷெபா?
போகலாமா?
எஸ்.
ம் வந்துட்டாங்க பாரு.
ம் ரெண்டு பேர் அக்கா தங்கச்சி.
அக்கா தங்கச்சி வாங்க, இங்கே வாங்க. அதில் லைட்டை போடுமா?
அங்கே லைட்டு போடு.
இதில் இருக்குல்ல, இதில் இருக்குல்ல. என்னம்மா போயிட்டு வரோம், நல்லபடியாக இருங்க, அழுவாதீங்க. அப்போ அழுவாத. Make happy Birthday.
Bye. Thank you.
ஆ நல்லபடியாக இருங்க.
பர்த்டே பர்த்டே அன்னைக்கு மெஹக்கு கூட்டிட்டு போகிறோம்.
ஓகே ஓகே, பாய். சேஃபாக இருந்துங்க.
Bye bye.
பாய் பாய்.
Iman சேட்டா.
ஃபோர் டேஸில் மீட் பண்ணுவோம். இமான் பின்னாடி இருக்கேன், போய் பாருங்கள்.
खुशी खुशी
ஓகேவா? சரி போங்க போங்க, வீட்டுக்குள்ளே போங்க.
ஏன் பா ஏன் பார்த்துக்கிறோன்னா
Reshma aunty bye.
Tata.
Bye.
இந்தாம்மா பிடிச்சிக்கம்மா.
காலையில் ஏழு மணிக்கு டயர் பஞ்சர் ஆயிடுச்சு நம்ம வண்டி. இல்லைம்மா, எல்லாம் இறங்கிட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு ஸ்டெப்னி டயர் என்னாச்சுன்னு தெரியாது. ம் ஆ பஞ்சர் ஆயிடுச்சா? இங்கே என்னாச்சுன்னு தெரியாது. புது வண்டிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இல்லை கல்லில் உள்ளே போயிடுச்சுன்னு பஞ்சர் ஆயிடுச்சு.
இப்போ காலையில் ஒரு ஏழு மணிங்க. பாலக்காடுக்கு இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு. நம்ம வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய ஸ்க்ரூ வந்து அதில் இருந்துச்சு வண்டியில். இப்போ தான் இந்த கடையில் பஞ்சர் மாற்றிக்கிட்டு இருக்கோம். ஸ்டெப்னியை போட்டுட்டு ஓட்டிகிட்டு வந்தேன். இப்போ தான் கடை ஓப்பன் ஆச்சு. ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. இந்நேரம் ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும் நான். ரெண்டு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. இப்போ டயரை மாற்றிட்டு கிளம்ப வேண்டியதான். வண்டி நாஸ்தி ஆயிடுச்சுங்க கேரளாவில். நைட்டு ஃபுல்லாக ஒரே மழை. இப்போ பாலக்காட்டில் ஒரு ஹோட்டலில் வந்து உட்காந்துருக்கோம். இங்கே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மறுபடியும் எங்கள் பயணம் வந்து ஆரம்பிக்கும். சாப்பாடு பீஃபு, வெஜ்ஜு, பரோட்டா. இப்போ நாங்கள் நேற்று எங்கம்மா இருந்தோம்? சத்தியமங்கலம் போனோமா?
ஆ
நேற்று சத்தியமங்கலம் போனோம்.
ஆமாம்,
இன்றைக்கி வந்து நம்ம திருச்சிக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கோம். சூப்பரான ஒரு நல்ல ஒரு
திருச்சி ரிவர் ரிவர் அது
ஆமாம், ஏதோ தண்ணி ஓடுது. திருச்சிக்கு முன்னாடி என்ன த இது என்ன ஆறுன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா?
பெரிய
நம்ம வண்டி அங்கே நிற்கிது.
ரோடு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அப்புறம் இன்றைக்கி திருச்சி போயிட்டு பட்டுக்கோட்டை போகிறோம். பட்டுக்கோட்டையில் ஒரு வீடியோ இருக்குங்க. ஆ பட்டுக்கோட்டையை முடிச்சுட்டு அதுக்காக மறுபடியும் கோயம்புத்தூர் வருவோம்.
ஆமாம்,
இந்த வீடியோவை இதோட நிறைவு பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? நாங்கள் ஆமாம் பர்த்டே முடிச்சுட்டு நம்ம கோயம்புத்தூருக்கு போனோம், சத்தியமங்கலம் போனோம்.
அந்த வீடியோவா? பர்த்டே வீடியோ.
அதை முடிச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து இப்போ நம்ம திருச்சிக்கு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இது மூணாவது நாளாக இதோட கிளிப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா இருக்குது. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிருவோம். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிஎம்டபிள்யூ ஃபேமிலிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.
பாய்.